உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் ராசி பலன்கள் வழங்கும் தொகுப்பின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது 2019ஆம் ஆண்டிற்கான April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். April மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை, அதாவது தமிழுக்கு பங்குனி மாதம் 18ஆம் தேதி முதல் சித்திரை மாதம் 17ஆம் தேதி வரை, இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்த நிலையிலே பயிற்சியாகி இருக்கின்றது, எப்படி நம்மளுக்கு சாதகமான சூழ்நிலை இந்த மாதத்திலே இருக்கின்றதா என்பதை பற்றி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். அதன்படி நாம் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்தினுடைய பலன்களை விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சிலருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும், சிலருக்கு ஏதேனும் ஒரு பாதகமான சூழ்நிலை இருக்கும் பட்சத்திலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் கூறுகின்ற விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டால் நிச்சயமாக அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஒரு எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கையாக நாம் தெரிந்து கொள்வது நல்லது. அதே போன்று சாதகமாக உள்ளவர்கள் தாராளமாக நீங்கள் காரியங்களிலே இறங்கி செயலாற்றி வெற்றி பெற்று கொள்ள வேண்டும். என்றால் நேரங்கள் கைகூடி வரும்பொழுதே நாம் சாதித்து கொள்ள வேண்டும். காற்றடிக்கும் போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அதனால் நம்மளுக்கு நேரம் நன்றாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டால் தாராளமாக நீங்கள் நினைக்கின்ற காரியங்களிலே தாராளமாக செயல்பட்டு அதனுடைய பயனை அடைந்து கொள்ளலாம். இப்போ இந்த மாதத்திலே உள்ள முக்கிய நாட்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். April மாதம் 3ஆம் தேதி மாத சிவராத்திரி தினமாக வருகின்றது. 4ஆம் தேதி சர்வ அமாவாசை தினம். 9ஆம் தேதி சதுர்த்தி விரதம். 10ஆம் தேதி வளர்புரை சுப முகூர்த்த நாள். 11ஆம் தேதி சஷ்டி விரதம். 12ஆம் தேதி சுப முகூர்த்த நாள். 14ஆம் தேதி நமது தமிழ் வருடப்பருப்பு சித்திரை 1ஆம் நாள். மிகவும் கோலாகலமாக கொண்டாட வேண்டிய நமது பண்பாடுகளை போற்றி உலகிற்கு தெரியும்படியாக நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள். தீபாவளியை விட நாம் முக்கியமாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள் தமிழ் வருடப்பிறப்பு. April மாதம் 14ஆம் தேதி வருகின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே புத்தாடை உடுத்தி, குளித்து முடித்து புத்தாடை உடுத்தி தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து இந்த ஆண்டு நமக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். கண்டிப்பாக இறைவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதேபோன்று April மாதம் 17ஆம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் 18ஆம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் 19ஆம் தேதி பௌர்ணமி விரதம், April 22 தேய்பிறை முகூர்த்த நாள், April 26ஆம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த மாதத்திலே கிரகங்கள் நமக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருந்தாலும் நாமும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தேவை. அதேபோன்று சாதகமற்ற சூழ்நிலை இருப்பவர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னவென்றால் கிரகங்கள் தான் நமக்கு அனைத்துமே கொடுக்கின்றது. அப்படி இருக்கையிலே சாதகமற்ற சூழ்நிலையிலே இருக்கின்ற கிரகங்களுக்கு நாம் வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் அந்த பாதகமான சூழ்நிலையிலிருந்து வெளிவரலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் பாதகமான சூழ்நிலை இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை நான் கூறுகின்றேன். சற்று தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பது உங்களுக்கு சிறப்பாகும். வழக்கம்போல் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களது ஜாதகங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பி என்னிடத்தில் ஜாதகத்தை பார்த்து தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அதற்குரிய காணிக்கை என்ன விவரம் என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று இப்பொழுது நிறைய பேர் என்னிடத்திலே ஜோதிடம் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே நிறைய பேர் கேட்கின்றார்கள். தாராளமாக நான் இப்பொழுது தபால் வழி கல்வி என்று சொல்லுவோம் அல்லவா, அதுபோன்று இப்போ நான் பாடங்களை தபால் வழியிலே அனுப்பி கொண்டிருக்கின்றேன். தாராளமாக என்னிடத்தில் நீங்கள் விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டு தாராளமாக கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நமது 12 ராசிக்காரர்களுக்கும் ராசி பலன்களை நான் வழங்குகின்றேன். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு 2019ஆம் ஆண்டின் April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். விருச்சிக ராசிக்கு ராசிநாதனாக விளங்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக 7ஆம் இடத்திலே சென்று அமர்ந்து உங்களை ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். பொதுவாக ராசிநாதன் கேந்திரம் ஏறி ஒரு நல்ல நிலைமையிலே இருந்தாலே நம்மளுக்கு சாதகமாக மாறிவிடும். அதே போன்று கேந்திர ஸ்தானத்திலே அமர்ந்து ராசியை பார்ப்பது இன்னும் கூடுதலான ஒரு பயனை தரும். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு April மாதம் மிகவும் ஒரு யோகமான மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், நீங்கள் சுய புத்தியுடன் இருப்பீர்கள். யாரிடத்திலே என்ன பேச வேண்டும் என்பதிலே நீங்கள் கவனமாக இருப்பீர்கள்.
ராசிநாதன் வலிமை அடைந்தாலே நாம் எதையும் நிச்சயமாக யோசித்து செயல்படக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிவிடும். தன்னம்பிக்கை, மன வலிமை, தைரியம், பிறரிடத்திலே மரியாதை, சமுதாயத்தில் நம்மளுக்கு மரியாதை, சென்ற இடங்களிலே சிறப்பு, நம்முடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் என்று அனைத்துமே கிடைத்துவிடும். அது அனைத்துமே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான நிலையில் இருக்கின்றது. நேரங்கள் நன்றாக இருக்கின்ற பொழுது நாம் முயற்சிகளை எடுத்து வெற்றி பெற்றுக் கொள்ள வேண்டும். காரியங்களை இறங்கி சாதித்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் இருக்கின்றது. இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்று வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டிலே சனி அமர்ந்து தொல்லைகளை ஏற்கனவே கொடுத்து வந்தார். இப்பொழுது கேது வந்து அமர்ந்திருக்கின்றார். குடும்பத்திலே ஏதேனும் ஒரு நல்ல காரியம் நடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். அதே போன்று இப்பொழுது குருவும் வந்து அமர்ந்து நமக்கு சாதகமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். குடும்பத்திலே ஆன்மீகம் திகழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் வார்த்தைக்கு முக்கியத்துவம் தருவார்கள். இப்படி நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இது எல்லாமே இருக்கின்றது. அதுபோன்று உங்களுக்கும் குடும்ப உறுப்பினர்கள் மீதும் குடும்பத்தின் மீதும் அதிக அக்கறை இப்பொழுது இருக்கின்றது. ஏன்னா செவ்வாயின் பார்வை வாக்குஸ்தானத்திற்கு இருப்பதால். இருப்பினும் செவ்வாயின் பார்வை நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். உங்கள் ராசியை பார்ப்பதால் அதிகமாக கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கும். அதன் மூலியமாக வார்த்தை பிரயோகங்களும் ஏற்படுத்திவிடும். அதிக கோபம், தேவையற்ற வார்த்தை சில பிரச்சனையிலும் குடும்பத்திலே உருவாக்கிவிடும். நீங்கள் வேலை செய்கின்ற இடத்திலும் அது வந்துவிடும். கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் செவ்வாயின் பார்வை தொழில் ஸ்தானத்துக்கும் இருக்கின்றது. தொழில் ரீதியாக நீங்கள் அனைவருமே ஓடி உழைக்கக்கூடிய ஒரு நேரம். சோம்பேறித்தனம் என்பதே இருக்காது. சோம்பலின்றி உழைத்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம், நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு நேரம். ஆனால் நன்மையும் தீமையும் தரக்கூடியவர் செவ்வாய். நன்மைகளை மட்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும். தீமைகளை புத்திசாலித்தனமாக சாதுரியமாக நாம் களைந்து விட வேண்டும். அதற்காகத்தான் முன்னெச்சரிக்கையாக நாம் ஜாதகங்களை சொல்வது, வரக்கூடிய சூழ்நிலைகளை நாம் உணர்த்துவது, அறிந்து கொண்டு பயன்பெறுவது உங்களுக்கு நல்லது. அதே போன்று இளைய சகோதரர்கள் மற்றும் தாய் வழி உறவுகள் மூலியமாக நன்மைகள் நடக்கக்கூடிய சூழ்நிலையும் இப்பொழுது இருக்கின்றது. தாராளமாக அவர்களை நம்பி நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம். அவர்கள் மூலியமாக ஏதேனும் காரியம் சாதிக்க வேண்டியவர்கள் சாதித்துக் கொள்ளலாம்.
அதே போன்று 4ஆம் இடத்திலே 12 குடையவன் சுக்கிரன் வந்து அமர்ந்திருப்பதால் அது கல்விஸ்தானம் என்பதாலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி ரீதியாக ஏதேனும் செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். தாயாருக்கும் ஏதேனும் செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். மாணவ மாணவிகள் இந்த மாதத்திலே கல்வியிலே சற்று கவனம் வைத்துக் கொள்ள வேண்டும். 4 குடையவன் 4ஆம் இடத்தை பார்ப்பதால் வலிமை அடைகின்றது. மாணவ மாணவி சிறப்பாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. இருந்தாலும் விரயஸ்தானாதிபதி அங்கு வந்து அமர்வதால் பரீட்சை நேரமாகவும் இருப்பதாலும் கல்வியிலே நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லதை தரும். 5ஆம் இடத்திலே சூரியன் அமர்ந்திருக்கின்றார். புத்திரஸ்தானம், முன்னோர்களுக்குரிய இடம். அங்கே தொழிலுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சூரியன் வந்து அமர்ந்திருப்பதால், சூரியன் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக நீங்கள் எடுத்து வைக்கின்ற அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக முடியும். நிறைய நன்மைகளும் லாபமும் கிடைக்கும். வியாபாரிகள், கலைத்துறை சார்ந்தவர்கள், அரசு துறை சார்ந்தவர்கள் என்று அனைவருக்குமே இந்த மாதம் நிறைய வருமானத்தை தேடித்தரும். கடின உழைப்பாளிகளுக்கு நல்ல ஒரு பயனை தரும். வெளிநாடு செல்ல காத்திருப்பவர்களுக்கும் நல்ல யோகத்தை தரும். நிச்சயமாக உங்கள் அனைவருக்குமே இந்த மாதம் ஒரு சாதகமான சூழ்நிலையை விளங்கிக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் கவனமாக இருப்பதும் இந்த மாதத்திலே கடமையாகின்றது. அதே போன்று 6 குடையவன் செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருந்து அமர்ந்திருப்பதால் இல்லறத்துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கும். அவர்களுக்கும் பிடிவாத குணம், முன்கோபம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இந்த மாதத்திலே இருப்பார்கள். கணவனோ மனைவியோ விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. இருவருக்குமே ஒரே மாதிரியான ஒரு வலிமை ஏற்பட்டால் தாழ்ந்து போவது யார் என்ற குழப்பம் ஏற்பட்டு அங்கே ஈகோ பிரச்சனை தலை தூக்க ஆரம்பித்துவிடும். அதனால் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. அதே போன்று 8ஆம் இடத்திற்கு சனி பார்வை, 8இலே ராகு கேது வேறு பார்க்கின்றார். ரத்தம் சம்பந்தமான சில பிரச்சனைகள், எலும்பு சம்பந்தமான சில பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. 10ஆம் தேதிக்கு மேலே அது அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். சிந்தித்து செயல்படுங்கள். தந்தை வழி உறவுகள், தந்தையாரின் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார். குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கின்றது. குலதெய்வ வழிபாடையும் செய்து கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக நிச்சயமாக அனைவருமே சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். குறிப்பாக கலைத்துறை சார்ந்தவர்கள், வியாபாரிகள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், சுற்றுலாத்துறை, ஜவுளித்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் மிகவும் அருமையான ஒரு வரப்பிரசாதமாக இந்த மாதம் விளங்கும்.
நீங்கள் அனைவருமே இந்த மாதத்திலே நிறைய பயனை பெறப் போகின்றீர்கள். நல்ல ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கின்றது. பயன்படுத்தி வெற்றி பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். வணக்கம். இப்பொழுது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த April மாதத்திலே சந்திராசம் எந்த நாட்கள் வரை என்று காண இருக்கின்றோம். 10ஆம் தேதி இரவு 8:54 முதல் 12ஆம் தேதி இரவு 12:28 வரை உங்களுக்கு சந்திராசமம் இருக்கின்றது. அந்த நேரங்களிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.